வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர பிரதேச சபைக்குள் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். தலைவரை இலக்கு வைத்து 4 முறை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்திய பின்னர் சந்தேக நபர்கள் இருவர் மோட்டார் சைக்கிளில் தப்பியோடியுள்ளனர். அதன் பின்னர் அவர் மாத்தறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். அவருடைய தலை, கழுத்து மற்றும் மார்பு பகுதிகளில் காயம் ஏற்பட்டுள்ளது. லசந்த விக்ரமசேகரவின் தேகம் தொடர்பான இறுதிக் கிரியைகள் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்னாரது குடும்ப மயானத்தில் இடம்பெறவுள்ளது. சந்தேக நபர்கள் வருகை தந்த விதம் மற்றும் தப்பிச் சென்றமை என்பன CCTV கேமராக்களில் பதிவாகியுள்ளன. அந்த காட்சிகளை பயன்படுத்தி விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. லசந்த விக்ரமசேகரவுக்கு பூச சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மிதிகம ருவான் என்ற குற்றக்கும்பல் உறுப்பினர் உயிர் அச்சுறுத்தல் விடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டின் பின்னர் சந்தேக நபர்கள் இருவரும் மாத்தறை நூபேயிலிருந்து அக்குரச அமலகொட சந்தி வரை சென்று அங்கிருந்து இமதுவ ஊடாக யக்கலமுல்ல நோக்கி பயணித்துள்ளதாக CCTV காட்சிகளில் பதிவாகியுள்ளது.